மூணாவது வாசு, வேலை வெட்டிக்கு போகாதவன், பொண்டாட்டி சம்பாத்தியத்துல உக்காந்து திங்கிறவன். சின்ன வீட செட்டப் பண்றதுக்காகவே அழகான வேலைக்காரிய வேலைக்கு வச்சிருக்கான்னா பாத்துக்கங்களேன்.
வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் இருந்த கணவன் மனைவியின் தொல்லை தாங்க முடியாமல் கோபம் அடைந்து அவளின் கழுத்தை அறுத்து கொன்றான். மனைவியின் சந்தேக குணத்தாலும் வேலை கிடைக்காத விரக்தியாலும் சங்கர் என்பவன் தனது மனைவியை வெட்டி கொன்றான். என்ன கொடுமையா இது! காலம் ரொம்ப கெட்டு கிடக்க. வேலை கிடைக்காம வீட்டுல இருக்க புருஷனுங்கெல்லாம் பொண்டாட்டியை எப்படி போட்டு தள்ளுறதுன்னே குறியா இருக்கானுங்க.
வாசு, மத்தவங்கள விடு, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிறன்னு முதல்ல சொல்லு.
இல்ல டார்லிங், ஏன் அப்படி கேக்குற?
நீ வேலைக்கு போல நான் சொல்லி காட்டியிருக்கனா, இல்ல நான் உன் மேல சந்தேகப்பட்டிருக்கனா?
அதெல்லாம் இல்லையே, நீ அப்படி கிடையாதே.
அப்புறம் ஏன் அதே மாதிரி நியூஸா படிச்சிட்டு இருக்க? வேற எவ்வளவோ நல்ல நியூஸ் இருக்கும்ல, அதை படிக்க வேண்டியதானே?
சாரி டார்லிங், உனக்கு தான் தெரியுமே நானும் வேலை வெட்டி இல்லாதவன். அதனால தான் என்னோட கண்ணு தானா அந்த மாதிரி நியூஸ்க்கு போகுது. ஆனா உன் மேல சத்தியம், இனிமே இதெல்லாம் படிக்கவே மாட்டேன். ஆ
ஓகே சரி, நான் ஆபீஸ் கிளம்புறேன். உனக்கு பணம் ஏதாவது வேணும்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல வச்சிருக்கேன், எடுத்துக்கோ. ம், bye.
thank you darling, bye. கிளம்பிட்டா. பொண்டாட்டியை இப்படிதான் தட்டி வைக்கணும் வாசு, அப்பதான் உன்னோட வாழ்க்கை சொகுசு. வாடா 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 செல்லம், உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். சீக்கிரம் வாடி, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, சீக்கிரம் வா.
ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? முரட்டுத்தனமா வேண்டாம், மெதுவா ஹேண்டில் பண்ணுங்க.
தினம் உன்னை பார்த்தாலும் அழுக்க மாட்டேங்குதே.
சரி வாசு, நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன இவ்வளவு சீக்கிரமா கிளம்பிட்ட?
வீட்டு வேலை மொத்தத்தையும் நீங்களே செஞ்சிருங்க.
டார்லிங், இப்படி சொன்னா எப்படி? வீட்டு வேலையை நீயே செஞ்சிட.
இல்ல, என்னால முடியாது. நீங்க கொடுக்கிற சம்பளத்துக்கு என்னால ஒரு வேலை தான் செய்ய முடியும். ஒண்ணு வீட்டு வேலையெல்லாம் செய்யறேன், இல்லைன்னா உங்களை சந்தோஷப்படுத்துறேன்.
சரி, அப்ப ஒண்ணு செய்வோம். நீ என்ன சந்தோஷப்படுத்துற வேலையை பாரு, வீட்டு வேலையை நானே பாக்குறேன்.
ஓகே செல்லம், பாய்.
பாய். நான் அவ இடுப்பை உடைக்கலான்னு ஆசைப்பட்டேன், அவ ஏன் இடுப்பை உடைச்சிட்டாளே.